நீங்க ஏப்பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க, எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கறதுக்கு. இன்னும் கூட வியப்பா இருக்கும் எனக்கு. வந்து அதிமுக எங்க ஐயா செங்கோட்டையனெல்லாம் தாண்டி ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு தெரியல. அந்த தொகுப்புலேயே வருது பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா எத்தனை மணிக்கு எந்த இடத்துல எங்க பேசணும், எங்க இருந்து எங்க பயணம், எங்க ஓய்வு, எங்க உணவு, எல்லா திட்டமும் அந்த மூளைக்குள்ள இருந்து வந்தது. உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்துக்கு அறிவு சொல்லி கொடுக்க ஒருத்தர் வர்றாருன்னா வேடிக்கையாத்தான் இருக்குது. அதுல எங்களுக்கெல்லாம் ஒரு விமர்சனம், இந்த விழாவில பங்கேற்றதுக்கு அப்புறம் வரக்கூடாதுன்னு தான் என் தம்பி முதல்லயே அவன் போய் அந்த விழாக்கள்ல பங்கேற்று வந்துட்டான். நான் பெரியாரை எதிர்க்கிறது யாரும் சொல்லி கொடுத்து எதிர்க்கிறேன்னு நினைக்கிறாங்க. நான் படம் பார்த்து கதை சொல்லலை, படிச்சுதான் பேசுறேன். படிச்சு என்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறேன், இதுக்கு பதில் சொல்லுங்கிறேன். அதுக்கு இப்ப இந்த விழாவுல பங்கேற்று இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களா, என் தம்பி மட்டும் அந்த விழாவுக்கு போகாம இருந்திருந்தான்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு வாரத்துக்கு நாங்க தான் தலைப்பு செய்தி. பாடுபொருள் பரம்பொருள் சிவன் இல்லை, பரம்பொருள் சீமானா இருந்திருப்பேன். அப்படித்தான் இருந்திருக்கும். நம்ம பொதுவா எப்படி பாக்குறோம், நம்ம பத்திரிகைகள் முன்னாடி எல்லாம் ஒரு தவறை செய்யறதுக்கு முன்னாடி பத்திரிகையில வந்துட போகுதுன்னு பயப்படுவாங்க, பத்திரிகையில வந்துட போகுது அப்படின்னு. இப்ப பத்திரிகைகளுக்கு தெரிஞ்சேதான் நிறைய தவறுகள் நடக்குது. அப்ப நம்ம என்ன தோணுதுன்னா, இந்த ஒரு நல்ல அரசியலை உருவாக்குவது, ஒரு நல்ல ஆட்சியை அமைய செய்வதுங்கிறது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன, எனக்கு நமக்கெல்லாம் என்ன, என் கூட வர்றவன் கொள்கை கொள்கைக்காக வரானா இல்ல கொல்றதுக்காக வரானா? இது எப்பவுமே ஒரு பிரச்சனை எப்பவுமே. ஏன்னா எதிரி எப்பவும் தூரத்துல இருப்பான், துரோகி எப்பவும் பக்கத்துல இருப்பான். ஏன்னா எதிரி எப்பவும் துரோகி ஆபத்தானவன். எதிரி எப்பவும் நம்ம பலத்தை பெருக்குவான், அவன் பலத்தை தான் கவனிப்பான், துரோகி நம்ம பலவீனத்தை கவனிப்பான். எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் போய் அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகிங்கிறார் அன்னைக்கே. ஆனால் அந்த தேச துரோக குற்றத்தை இந்த நாட்டில் நாம் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் தேர்தல் தூய உள்ளத்தோடு தன்னலமற்ற மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு மாபெரும் புனிதமான அமைப்பு அரசியல், அறிவியல், புவியியல் போல ஒரு வாழ்வியல் அரசியல். ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு, அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். ஆனால் அந்த அரசியல் வியாபாரமாகிவிட்டது.
தலைவர்கள் நூறு கோடி இந்த தொகுதிக்கு, இப்போல்லாம் செய்தி வருது முப்பதனாயிரம் கோடி தேர்தலுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்கன்ட்டு. அப்பவே தெரியுது, அப்ப நூத்தி ஐம்பது தொகுதி, ஒரு தொகுதிக்கு நூறு கோடி, நூறு ஐம்பது கோடி முடிஞ்சு வாங்குறாங்க. வாக்கை பெறுவது வேறு, வாக்கை வாங்குவது வேறு. மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெற்று வாக்கை பெறுவது வேறு. அது இறந்துருச்சு அந்த காலம். வாக்கை வாங்குவது என்பது ஐநூறு, ஆயிரம், இருநூறு, முந்நூறு. உங்கள் மனச்சான்றை சுட்டி சொல்லுங்கள் பெருமக்களே. இப்ப சாராயம் குடிச்சு மது குடிச்சு பிடிச்ச பெண் இறந்து போச்சுல, ஏன் ஏன் நீங்க பேசல? கள்ளச்சாராயம் நீ ஒருத்தங்கிட்டியா ஒருத்தங்கிட்டியா அவன் நாலு மணி சுட்டு சொல்லு. நாட்டின் பாதுகாப்புக்கு, நாட்டின் பாதுகாப்பு படையில் சேர்ந்து உயிரை நீத்து வந்த இளம் ஒரு வீரனுக்கு இந்த நாடு கொடுத்த நிவாரண தொகை உங்க ஆள் மனதை தொட்டு சொல்லுங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம், நாட்டின் பாதுகாப்புக்கு போய் நின்று செத்து வந்த வீரனுக்கு எத்தனை லட்சம்? ஒருத்தர் சொல்லு, ஒருத்தர். அவன் அறுபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்து செத்துட்டான். அவன் தொண்ணூறு நாள்ல திருப்பி பிணையில வந்துட்டான். காய்ச்சி வித்து செத்தான். எப்படிப்பட்ட சட்டமும் ஒழுங்கும். இங்க பாருங்க, ரொம்ப நீங்க அழுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க ஊடகம் அழுத்துதோ இல்லையோ, எங்களுக்கு வேற வேலை இல்லை, நாங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி சும்மா எங்கேயும் போவோம், கட்டிச்சோரை கட்டிட்டு போய் போராட்டம் போராட அவன் பிரச்சனையா இருக்குடா அப்படின்னு என்ன தெரியுமில. ரொம்ப நெருக்கடி கொடுத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம், உயர் காவல்துறை மாவட்ட ஆட்சியர் அந்த காவல்துறை அதிகாரி இருப்பார்ல, எஸ்பி தூக்கி மாற்றம். ஏன்னா அவர் தான் அரசு பொறுப்பே இருக்காது, எந்த பொறுப்பே இருக்காது. கள்ளச்சாராயம் அங்கே கள்ளக்குறிச்சியில யார் காய்ச்சல், மாவட்ட ஆட்சியர் உடனே மாற்றம், பணியிட மாற்றம். எங்க இங்க இருந்தவரை பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் இருக்கு போறாரு, அவ்வளவுதான். இதே ஊடகம் பேசுமா பேசுறது எழுதுமா எழுதாது. தமிழ் என்ன படிக்க தெரியாத மூன்று தலைமுறையை உருவாக்கிட்டு அப்புறம் என்னன்னு போய் படிக்கிறது? அது படிக்கிற பழக்கமே இல்லை. எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் காணொலிக்கு வந்துடுச்சு. அதனால என் தம்பி நேரடியா காணொலிக்கு வந்துட்டான். நான் கூட தந்தியிலிருந்து வெளியில வந்து வேற எங்கேயும் போய் சேருவானோன்னு நினைச்சேன். நல்ல வாய்ப்பா அவன் செஞ்சான். ஏன்னா அறிவாளி இல்ல, அவனே ஒரு ஊடகத்தை தொடர்ந்துட்டான். இப்ப எங்க ஐயா சொல்றாரு பத்தி இல்ல, எங்க ஐயா சொல்றாரு சீமான் மொழி என்னால் நினைச்சதை பேச முடியாது அப்படின்னு. நானும் சொன்னேன், நான் மட்டும் இல்லடா உனக்கு அந்த சுதந்திரம் இருக்குன்னு. ஏன்னு கேளுங்க, இவன் என்ன வேணாலும் பேசலாம், எவனும் கேட்க முடியாது. இப்ப நான் வந்து யாரும் யாரையும் பேசல. ஏன் அவருக்கு கூட்டணியில சீட்டு கொடுக்க போயிட்டாருன்னா ஐயோ அப்படின்னு போட்டா போடு, போடலைன்னா போ, ஒன்றும் கிடையாது. நான் ஆயிரம் ஐநூறு கோடியை விட்டு வந்து என் பங்காளி வடிவேலு எடுத்து விடுவான்ல, மணி நையோ ஒன்றும் கிடையாது. ஓட்டுக்காக நிக்கிறவன் தான் நம்பி இதெல்லாம் பார்க்கணும். நாட்டுக்காக மக்களுக்காக நிக்கிறவன் எதுக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை. போட்டா போடு, போடலைன்னா போ. அவ்வளவுதான்.
இந்த மண்ணை, இந்த மக்களை தாயின் பேரன்பை விட அன்பு கொண்டு காதலிக்கிற ஒரு மகனிடத்துல நாடு இருக்கணும். இது என் நாடு, இது என் மண், இது என் மலை, என் கடல், என் ஆறு, என் ஏரி, என்னுடைய விலங்கு, என்னுடைய காடு, என்னுடைய மலை, இப்படி நேசிக்கிற ஒருத்தன் இருக்கணும். மலை, காசு, பணம், துட்டு, வெட்டு, முடிஞ்சு. ஆ மரம், காசு, பணம், துட்டு, வெட்டு, மலை, மலை, ஆ மலை, மலை இயற்கையின் அரும்பெரும் கொடை, பூமி தாயின் மார்பு, தாயின் மலை மார்பிலிருந்து பால், பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி, அருவியிலிருந்து ஆறு, ஆறிலிருந்து நீரு, நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிருக்கு மலை, பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் வாழ்விடம். ஐயோ மலை. யாரு? அவரு மாப்பிள்ளை என்ன வச்சிருக்காரு? அஞ்சாறு கிரஷர் வச்சிருக்காரு, ஆறு ஏழு குவாரிஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் கால கொடுமை, முப்பத்தி ரெண்டு ஆறுல மண்ணள்ளி தின்னாச்சு, மலைக்கு போயாச்சு. பத்மாசுரன் ப- பரமசிவன்ட்ட வரம் கேட்ட கதை தான். வர வேண்டிட்டே இருந்திருக்காப்ல பத்மாசுரன். பரமசிவன் என்ன வரம் கேளு தந்தேன்னா, நான் யார் தலையில கை வச்சாலும் அவன் எரிஞ்சு சாம்பலாயிரணும்ட்டான். தந்தேன்ட்டார். சரி, நீங்க கொடுத்த வரம் ஒர்க் அவுட் ஆதாலான்னு பாப்போம்ட்டு, நீங்க கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையான்னு உங்க தலையில கை வைக்கணும். மலையிலிருந்து தான் ஆறு வந்தது, அருவி வந்தது, ஆறு வந்தது, அங்கதான் மணல் வந்தது. அந்த மணலை அள்ளி தின்ன பிறகு மண்ணும் தீர்ந்து போச்சு. இப்ப என்ன பண்றது? எங்கிருந்து அருவியில ஆறு வந்ததோ மலையவே கை வைக்கிறது. மலை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு கூட தெரியாம முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும்னு பலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இளங்கோடியில் எழுதி வச்சு செத்து போனான். அதை ஒன்னும் கவனிக்கல. தமிழ் கேட்டா அறிவியல் மொழி இல்லைன்னு அறிஞர் பெருமக்கள் சொன்னவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசன்ல. ஏய், தமிழ் அறிவியல் மொழி இல்லாம பைத்தியக்கார பைத்தியக்கார பிள்ளைகளா, ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்த முடியும்னு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி அணை கட்டி என் பாட்டன் கரிகால உயர்ந்த கட்டிடத்தின் நீர் பூமியில விழுகல பெருவுடையார் கோயில்ல எங்க பாட்டன் அரசு அருண்மொழி சோழன் கட்டிய கோயில் எப்படி கட்டினான்னு தெரியல. கல்லணையை எப்படி கட்டின வெள்ளைக்காரன் வந்து பார்த்துட்டு தொப்பி எடுத்துட்டு தொப்பியை தூக்கி ஹாட்ஸ்அப்னு வணக்கம் செலுத்திட்டு போயிட்டான். அவ்வளவு பெரிய விஞ்ஞானி. நீங்க எப்பவும் வந்து பாருங்க, நீர் இப்படி கீழ் நோக்கி தான் பாயும், மேல் நோக்கி ஏறுது. அதுக்கு நுட்பத்தை பாம்பு ஊர்ந்து போனதுங்க, பாம்பு வடிவத்துல ஏத்திருக்கான் எங்க பாட்டன் காளிங்கராயன். மேல அப்படி பாம்பு வடிவத்துல இன்னைக்கு இருக்கு. ஊடகங்கள் நினைத்தால் எவ்வளவு பேசலாம், எவ்வளவு விவாதிக்கலாம். சும்மா வந்து எனக்கிட்ட எல்லாம் நிறைய கேள்வி கேட்டது வந்து, உங்களை பற்றி பாண்டே எப்படி சொல்லியிருக்காரு, உங்களை பற்றி அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. பிக் பாஸ் தான். பிக் பாஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு இவங்க அவர் பேசுறது, அவங்க இவங்கள பேசுறது, சண்டை, ஒரு புரணி பேசுறது கேட்கிற கூட்டமா ஆயிடுச்சு. உண்மையிலே பிக் பாஸ் நிகழ்ச்சி என்ன புரணி தானே? அதேதான் இது. ஒரு நேர்மையான ஒரு தகப்பன், நல்ல தகப்பன் பிள்ளைகளை நல்ல குடும்பத்து ஒரு குடும்பத்தின் தலைவன் நல்ல பிள்ளைகளா வளர்க்கணும்னு நினைப்பான். ஒரு நாட்டின் தலைவன் நேர்மையானவனாக இருந்து நாட்டின் நினைப்பான். நான் கேட்கிறேன், நான் நான் லஞ்சம் பெறேன், ஊழல் பெறேன், நான் கொள்ளையடிச்சு வச்சிருக்கேன், கோடி ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம், இந்த ரோட்டை ஒழுங்கா போட்டியா, நீ நோட்டை வாங்காம ஓட்டை போட்டியா, கதை முடிஞ்சுச்சு. அப்ப கேள்வி கேட்கிற தகுதியை மக்களுக்கு கொடுத்து அதான் ஒரு நேர்மையற்ற தலைவன் இருக்க முடியும். அப்ப அதான் இங்க இருக்கிற சிக்கல். மக்களை வாக்களிக்கிற வியாபாரிகளாக மாற்றியதுதான் ஜனநாயகத்தில் மிகப்பெரிய கொடுமை துரோகம். இப்ப நான் தான் கேட்கிறேனே, நீங்க ஐந்து ஆண்டு ஆட்சி முடிய போகுது, இப்ப இருபத்தாறுல இப்படி வச்சுக்கிறோம், ஒரு வெளிப்படையா ஒரு பந்தயம் வச்சுக்கிறோம். அஞ்சு ஆண்டு ஆட்சிங்க, அருமையான எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துட்டேங்க. நான் தான் நம்பர் ஒன், நம்பர் ஒன். நான் மறுபடியும் இருபத்தாறு தேர்தலை சந்திக்கும் போது ஓட்டு காசு கொடுக்கும். நான் என்ன பண்ணணும்? நான் செஞ்ச சேவையை மட்டும் சொல்லணும். நான் வந்தேன், நீட்டை ஒழிப்பேன்னு ஒழிச்சேன். நான் வந்தேன், கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்யணும்னு தள்ளுபடி செஞ்சேன். அந்த இருக்குல்ல. நான் பிளாஸ்டிக்கை ஒழிச்சு மஞ்ச பையை கொண்டு வரணும்னு மஞ்ச பையை கொண்டு வந்தேன். பை துணி பையா தான் இருக்கு நேசமா, அது மஞ்சள் இருக்கு. பை பை பாலித்தீனா இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக்கா இருக்கக்கூடாது. பை பச்சை பையா இருக்கலாம், ஊதா பையா இருக்கலாம், வெள்ளை பையா இருக்கலாம், துணி பையா இருக்கணும், அவ்வளவு. மஞ்சள் பை ஒரே நாளோட அந்த மஞ்சள் பை முடிஞ்சிட்டு. இந்த சாதனைகளை சொல்லுங்களேன். ஐந்து ஆண்டுகளால் நீங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காமல் வாங்க பார்ப்போம்.